ஓசூர்ல பிரசித்தி பெற்ற சந்திர சூடேஸ்வரர் மலைக்கோவில்ல பக்தர்கள் வாங்கிய பிரசாதத்துல குட்டி பாம்பு உயிரிழந்து கிடந்ததால பக்தர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஓசூர்ல பிரசித்தி பெற்ற சந்திர சூடேஸ்வரர் மலைக்கோவில் மேல அமைஞ்சிருக்கு. இந்து அறநிலைத்துறையின் கீழ் மாவட்டத்திலேயே தங்கத்தேர் அமைஞ்சிருக்கிற கோவிலா தினம் தினமும் நூற்றுக்கணக்கில் பக்தர்கள் வந்து போறாங்க. பக்தர்களுக்கு கோவில் வளாகத்திலேயே கட்டணம் செலுத்தி பிரசாதமா புளியோதரை, தயிர் சாதம் இது எல்லாமே பெற்றுக்கொள்ள பிரசாத சென்டரும் இருக்கிற நிலையில கர்நாடக மாநிலம் பெங்களூரை சேர்ந்த மதனிகா அப்படிங்கிற பக்தர் பிரசாதம் வாங்கியப்போ புளி சாதத்துல வால் போல காணப்பட்டதால பின் முழுமையா எடுத்து பார்க்கும்போது விஷத்தன்மை கொண்ட பாம்பு குட்டி ஒண்ணு இறந்த நிலையில இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இத பத்தி கேட்கும் போது பிரசாதம் விற்கும் நபர் அலட்சியமா கூறியதால பக்தர்கள் இந்து அறநிலையத்துறை செயல் அலுவலர்கிட்ட புகார் மனு கொடுத்திருக்காங்க.